गोकुलराजनामधेयस्य आश्रयडान्ते कर्कटराजदायाः नामधेयस्य मह अवयो सुकुटुम्बानां सकलक्षेमाभिवृद्धं श्री इष्टकाम्य धर्मे कृपाकटाक्षफलसिद्धर्थं धर्मार्थकाम्यमोढ्य चतुर्विध फलपुरुषार्थ सिद्धर्थं धर्मार्थकाम्यमोढ्य चतुर्विध फलपुरुषार्थ सिद्धर्थं क्षेमस्थैर्य वीर्य विजय शौर्य आदिरारोग्यता सिद्धर्थं धन कनकवस्तुवाहनावाप्ति सिद्धर्थं लक्ष्मी कृपाकटाक्षफल अवाप्तिः सिद्धर्थं श्री ज्ञानस्कन्द प्रसादफल अवाप्त्यर्थं पादारविन्दयोः चरणारविन्दयोः नामार्चनं च अद्य करिष्ये। दिव्यैराभरणे विभूषिततनं स्वर्गादि सौख्यप्रदम् अम्बोजामय शक्तिकुक्कुटधरं रक्ताङ्गरागां सुतम् सुब्रह्मण्यमुपात्महे प्रणमद वेदि प्रणास्वद्यतम्। ॐ स्कन्दाय नमः। ॐ गुगाय नमः। षण्मुखाय नमः। ॐ पालनेत्र सुधाय नमः। प्रभवे नमः। पिङ्गलाय नमः। कृत्तिकाधनवे नमः। ॐ सिगिवागनाय नमः। दृढध्वजाय नमः। दृढनेत्राय नमः। शक्तिधराय नमः। विजितादिप्रपञ्चनाय नमः। तारकासुर संहारिणे नमः। रक्षोबलविमर्दनाय नमः। मत्ताय नमः। प्रमत्ताय नमः। उन्मत्ताय नमः। सुरदैन्य सुरक्षकाय नमः। देवसेनापते नमः। प्राज्ञाय नमः। कृपालवे नमः। वत्सवत्सलाय नमः। उमासुधाय नमः। क्रौञ्चधारणाय नमः। दैनान्टी नमः। अग्निचर्मणे नमः। विशाखाय नमः। कुमाराय नमः। शङ्करात्मजाय नमः। ईशात्मजाय नमः। शिवस्वामिने नमः। किरस्वामिने नमः। सर्वस्वामिने नमः। सनातनाय नमः। आनन्द शक्तरे नमः। अष्टोप्त्याय नमः। पार्वती प्रियनन्दनाय नमः। गङ्गासुधाय नमः। भूताय पावकात्मजाय नमः। जृम्भाय नमः। प्रजृम्भाय नमः। उजृम्भाय नमः। कमलादन संस्तुताय नमः। जयकमन्नाय नमः। दिवन्नाय नमः। त्रिवन्नाय नमः। सुमनोहराय नमः। पञ्चवर्णाय नमः। वृषाकपते नमः। कारणोपाध्याय देगाय नमः। कारणादिनौग्रहाय नमः। नीत्वराय नमः। अमृताय नमः। प्राणाय नमः। प्राणायामपराजनाय नमः। विरुद्धहन्त्रे नमः। वीरग्नाय नमः। रक्ताय नमः। श्यामाय नमः। महते नमः। सुब्रह्मण्याय नमः। गुहप्रीताय ब्रह्मण्याय नमः। ब्राह्मणप्रियाय नमः। वंशवृद्धिकराय नमः। वेदवेद्याय नमः। अक्षयबलप्रदाय नमः। श्रीज्ञानस्कन्दमूर्तये नमः। ॐ भुगीफलसमायुद्धं नागवल्ली जलैर्युतं कर्पूरचूर्णसंयुक्तं ताम्बूलं प्रतिगृह्यतां कदलीफलं ताम्बूलं षेडफलानि च महानिवेदनं निवेदयामि। निवेदनानन्तरमादपणीयं समर्पयामि। पत्र पुष्पाञ्जलिं समर्पयामि।
ஓம் ராஜாதிராஜாய பிரசஞ்ஞதாயினே நமோ வயம் வைः ஸ்ரவணாய குர்மஹே சமே காமாங் காமகாமாய மஜ்ஜோः காமேஸ்வரோ வைः ஸ்ரவணோ ததாது குபேராய வைத்ரவணாய மகாராஜாய நமः. கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத். ஞானஸ்கந்தமூர்த்தயே நமः. நீராஞ்சன ஜோதி.
பதையே எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய பாதாரவிந்தங்களை வேண்டிக் கொண்டு இன்றைய தினம் நமது ஆலயத்துக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ளது நமது தாயகத்தின் தலை சிறந்த பாடகர் நமது சாந்தன் அவர்களுடைய புதல்வன் தம்பி கோகுலன் அவர்கள் ஒரு குறுகிய கால வருகை கொண்டு கனடாவுக்கு வந்திருக்கிறார். அந்த நேரத்தில் நம்மளுடைய ஆலயத்திற்கும் வருகை தந்திருக்கிறார். நம்மளுடைய அன்பான அழைப்பை ஏற்று இந்த ஆலயத்துக்கு வருகை தந்திருக்கிறார். அவருக்கு ஆலய நிர்வாகத்தின் சார்பிலே இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு.
ரோஹர.
அவர் மேலும் மேலும் இந்த இசைத்துறையிலே பெரிய ஒரு சிகரத்தை தொடரும் என்று திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய திருவருளை பிரார்த்தனை செஞ்சு கொண்டு இப்பொழுது குருக்கள் ஐயா அவர்கள் அவர்களுக்கு சிறப்பு காலாஞ்சி வழங்கப்படுகிறது.
தனம் தானியம் வசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः சதமானம் பவதி சதா யப்புருட சதேந்திரிய ஆயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
ஹரஹரநாண்யம் வசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹ ஆயுஷ்வேந்திரியே பிரதிதிஷ்டதி
ரெண்டு அக்ஷதை. சகல சௌபாகியதா சித்திரஸ்து சமஸ்த சன்மங்களாணி பவந்து.
மங்களானி பவந்து.
வாழ்க வளமுடன். மென்மேலும் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தால் இன்னும் நல்லா உயர்ந்து வரணும்.
அவருக்கு நம்மளுடைய அன்பான அழைப்பை ஏற்று ஆலயத்துக்கு வருகிறது முருகப்பெருமான் தரிசனம் செஞ்ச தம்பி கோகுலன் அவர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உண்மையிலே மிக மகிழ்ச்சியான தருணம். முதல் முறையாக கனடா தேசத்துக்கு வருகின்ற பொழுது ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு நான் செல்ல வேண்டும் என்று விரும்பினேன். அது முருகன் அவர்களுடைய ஆலயமாக இருக்கின்றதால் எனக்கு ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி. ஆத்மீகமான ஒரு, நான் நினைக்கிறேன் என்னுடைய தந்தையாருடைய ஆத்மீகமான கடவுளும் முருகப்பெருமான். அவர் நேசித்து கூடுதலாக பாடிய பாடல்கள் எல்லாமே முருகப்பெருமானுடையது. நானும் மேடைகளிலே பாடுகின்ற கூடுதலான பாடல்கள் எல்லாமே முருகப்பெருமானுடைய பாடல்கள். ஓரிரு வரி அவருக்காக என்னுடைய காதல் பாடல்.
முருகப்பெருமானுக்காக.
நீ அல்லால் தெய்வமில்லை முருகா, முருகா முருகா நீ அல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை, முருகா நீ அல்லால் தெய்வம் இல்லை. தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்று சிந்தை கவர்ந்தாய், தந்தையாய் நின்று சிந்தை கவர்ந்தாய், குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய், ஞான குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய், திருவேணி என்றும் என் சிந்தை நிறைந்தாய், திருவேணி என்றும் என் சிந்தை நிறைந்தாய், நாயேனை நாளும் நல்லவனாக்க, நாயேனை நாளும் நல்லவனாக்க, ஓயாமல் ஒழியாமல் நல்லிசை தந்தாய், நீ அல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை, முருகா நீ அல்லால் தெய்வம் இல்லை. முருகா முருகா முருகா. Thank you.
மிக்க நன்றி. ஏன்னா உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் குருவாய் வருவாய் என்று சொல்லும்போது இந்த பாட்டில் வந்து குருவாய்னு ஒரு பாட்டு பாடுகிறார். எங்கள் திருச்செந்தூர் முருகன் நிச்சயமாக குருவாக இருந்து உங்களுக்கு எல்லா சிறப்புகளையும் அளிக்க வேண்டும் என்பதாக, இன்னும் உயர்ந்து வருவதற்கு நிறைய ஆசீர்வாதங்களை செய்ய வேண்டும் என்பதாக பிரார்த்தனை செய்து கொண்டோம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றமும் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எங்க போனாலும் நிச்சயமாக எந்த பாட்டு பாடினாலும் சைவத்தை வளர்ப்பதற்கு ஒரு பாட்டு பாடணும்னு கேட்டுக்கிறார்.
நிச்சயமாக எங்கே போனாலும் எங்களுடைய ஊர் சைவமும் தமிழும் செழித்தோங்கி வளர்ந்த ஊர். அந்த ஊரிலிருந்து பிறந்தவன் நான். தமிழும் சைவமும் என் இரு கண்கள், அதை என்றுமே நான் காப்பேன் ஐயா. நன்றி.
சந்தோஷம்.